ஜாதகம் என்பது நம்முடைய கடந்த கர்மத்தின் குரல். ஒரு பாவம் கெட்டாலும் அது ஒரு சிறிய சின்னமல்ல, அது ஒரு ஆழமான அலை போல் முழு வாழ்க்கையின் திசையையும் மாற்றிவிடும். ஏனெனில் ஜாதகம் என்பது ஒரே ஒரு வரைபடம் அல்ல, அது ஆன்மாவின் வடிவமைப்பு, வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பத்தையும் முன்கூட்டியே வரையறுக்கும் மாய வடிவம். ஒவ்வொரு பாவமும் ஒரு பரிமாணம், ஒவ்வொரு கிரகமும் ஒரு செயல்தூண்டல். அவை ஒன்றாக சேரும்பொழுது உருவாகும் அதிர்வுகள்தான் நம் வாழ்க்கையின் நடனத்தை அமைக்கின்றன. ஒரு பாவம் கெட்டால் அது நம்மை அழிக்க அல்ல, நம்மை விழிப்புறச் செய்யத்தான் வருகிறது. அது சொல்லும், இங்கே நீ சரி செய்ய வேண்டிய ஏதோ உள்ளது. அதுவே வாழ்க்கையின் சிக்கல் போல தோன்றும். ஆனால் உண்மையில் அது கர்மத்தின் சரிவைச் சீர்படுத்தும் வாய்ப்பு. ஜாதகம் என்பது புரியாத புதிர் போல தோன்றும். ஏனெனில் அது மனித அறிவால் கணிக்க முடியாத தெய்வீகக் கணக்கு. அதில் ஒவ்வொரு கோணம், ஒவ்வொரு பார்வை, ஒவ்வொரு யோகம் நம் வாழ்க்கையின் ஒலி, நிழல், நெடுங்கால விளைவுகளை வெளிப்படுத்துகிறது. சனி ஒரு அனுபவத்தை தாமதமாக கொடுத்து ஆழம் கற்பிக்கிறான். செவ்வாய் ஒரு திடீர் தாக்கத்தால் தைரியம் உருவாக்குகிறான். சுக்கிரன் ஆசையின் வழியே அன்பின் அர்த்தம் கற்பிக்கிறான். குரு நம்பிக்கையின் வழியே ஞானம் கொடுக்கிறான். புதன் சிந்தனை வழியே தெளிவு தருகிறான். சந்திரன் மனத்தின் மெல்லிய உணர்வுகளை வெளிப்படுத்துகிறான். சூரியன் ஆன்மாவின் திசையை வெளிச்சமாக காட்டுகிறான். இவையெல்லாம் சேர்ந்து மனிதனின் பாதையை வடிவமைக்கும் தெய்வீக நிரல். ஜாதகம் சொல்வது ஒன்றே, நீ உருவாக்கும் வாழ்க்கை நீ புரிந்து கொள்ளும் ஜாதகத்திலேயே மறைந்துள்ளது. அதை வாசிப்பது கணிதமல்ல, அதை உணர்வது ஆன்மீகம். ஜாதகம் என்பது விதியின் வரைபடம் அல்ல, அது விழிப்புணர்வின் சாவி. அந்த சாவியை புரிந்தவனுக்கு வாழ்க்கையின் ஒவ்வொரு சிக்கலும் ஒரு புரட்சியாக மாறிவிடும். இதுதான் உண்மை. ஜாதகத்தின் அமைப்பே வாழ்க்கையின் அமைப்பு. ஒரு பாவம் பேசும் அதிர்வே ஒரு மனிதனின் கர்ம கதை.